அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய தினம் அன்னதானம் திரு மோகன்தாஸ் ரத்ன சபாபதி ஐயாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு தொண்ணூறு நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. திரு மோகன்தாஸ் ரத்ன சபாபதி ஐயா அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு தொண்ணூறு நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. திரு மோகன்தாஸ் ஐயா அவங்க பல்லாண்டு காலம் நீடூழி சகல ஐஸ்வர்யங்களோட செல்வங்கள் செழிப்போட வாழணும். மகேஸ்வரி அம்மா கொடுத்திருக்காங்க. மோகன்தாஸ் ஐயாவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மோகன்தாஸ் ரத்ன சபாபதி ஐயாவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தொண்ணூறு நபர்களுக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. மீதி எல்லாம் அன்னதானம் அண்ணாமலை உண்ணாமலை வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேருக்கு அன்னதானம் ரெடி பண்ணியிருக்கோம். மீதி அண்ணாமலை உண்ணாமலை அம்மன் சார்பான அன்னதானம். இங்க இருக்கிற சாதுக்கள், சிவனடியார்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள்னு எல்லாருக்கும் இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. நல்லா இருக்கணும், பல்லாண்டு காலம் நீடோடி வாழணும். நம ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க ஐயா, எல்லாரும் சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய நம. சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய நமக.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये।
இந்த ஃபுல் க்ளோஸ் குல்லா, ஃபுல் க்ளோஸ் குல்லா இது மழை மார்கழி மாதம் பனிக்கு யூஸ் பண்ணிக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கங்க ஐயா. உங்களுக்காக தான் ஆர்டர் பண்ணேன் நான். சரி, ஏன்னா நம்ம வெளியில போறோம், நமக்கு எவ்வளோ பனி இருக்கு, அவங்க எப்படின்னா பண்ணுவாங்கன்றதுக்காக தான் ஆர்டர் பண்ணேன். சரிங்களா, பயன்படுத்திக்கங்க.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா?
ஒரு
சரி தாத்தா.
நல்லா பாதுகாப்பு
ஒரு நிமிஷம் சாமி, ஒரே நிமிஷம் சாமி.
ம் நன் நன்றி தாத்தா.
குடுத்தங்க நல்லா இருக்கும். அவங்க
பா, உனக்கு சூப்பரா இருக்கு பிரசாந்துக்கு.
அதெல்லாம் மாட்டோம் இது ஃபுல்லா வந்து யாரும் கொடுக்கல. நம்ம வந்து சாது சிவனடியார்கள் நிறைய பேர் வந்து பனியில ரொம்ப ரோட்ல போகும்போது பார்ப்போம், நிறைய பேர் கீழே படுத்துன்னு இருப்பாங்க, பனி ஃபுல்லாவே இறங்கும். இன்னும் என்னன்னா நம்ம ரோட்ல பாக்குறோம், எறும்பு, பூச்சி, வண்டு எல்லாம் காது எல்லாம் காதுக்குள்ள போகும். அதனாலதான் யோசிச்சு என்ன பண்ண, காது ஃபுல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் கொடுக்கணும் அப்படின்றத என்னால முடிஞ்சது. நான் மற்றவங்க கிட்ட யார்ட்டையும் கேட்கல. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இப்ப போயிட்டு இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன் டே ஃபுட் சர்வீஸ்ல குல்லா கொடுக்குறாங்க குல்லா கொடுக்குறாங்கன்னு சொல்லி எல்லாரும் அப்புறம் வர ஆரம்பிச்சிருவாங்க. இங்க ரெண்டாயிரம் சாமியார் இருக்காங்க, நம்மளால எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. நம்மளால ஒரு நூறு நம்ம இது பண்றவங்களுக்கு ரெகுலரா வரவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு தான் இந்த முயற்சி பண்ணி கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்குதா?
ஆ
இது நல்லா இருக்குதா?
அதை எத்தாதான் தெரியும் நல்லா இருக்குதா.
இது கேட்டினா தான் எனக்கு சுகமா இருக்கும். இது கேட்டினா தான் எனக்கு சுகமா இருக்கும்.
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம்.
எதிலும் என்னுடன் இருந்து இயல்பாய் என்னை இயக்குகிறாய். எங்கும் எதிலும் என்னுடன் இருந்து இயல்பாய் என்னை இயக்குகிறாய். சுயம்பாய் எழுந்து அரும்பாய் மலர்ந்து சுடராய் என்னுள் விளங்குகிறாய். உப்பு கொடுக்கையில் உயிரினை தைத்து உணர்வுகளோடு உலவ விட்டாய். இருக்கிற வரைக்கும் உன்னடி தொழுதிட ஈசனே எனக்கு வழிவகுத்தாய். அற்புதமே அதிசயமே அருவுருவான அம்பலனே. அற்புதமே அதிசயமே அருவுருவான அம்பலனே. எல்லா பிறப்பும் பிறந்தேன் தெளிந்தேன் எம்பெருமானே. மெய்யாலே உன் பொன்னடி கண்டு வியந்தேன் சிவனே. மெய்யாலே உன் பொன்னடி கண்டு வியந்தேன் சிவனே. இதயங்களில்லா மனிதரைக் கண்டு இறைவனே இல்லை என்றிருந்தேன். ஈசனே உந்தன் திருவருள் கண்டு எண்ணத்தை மாற்றிக் கொண்டேன். என் எண்ணத்தை மாற்றிக் கொண்டேன். எல்லா பிறப்பும் பிறந்தேன் தெளிந்தேன் எம்பெருமானே. மெய்யாலே உன் பொன்னடி கண்டு வியந்தேன் சிவனே. எல்லா பிறப்பும் பிறந்தேன் தெளிந்தேன் எம்பெருமானே. மெய்யா.
நல்லா இருக்குதா குல்லா?
சூப்பராக இருக்கு சாமி.
நல்லா இருக்குதா?
உங்க இது வரைக்கும் நான் ஒரு பதினஞ்சு பொருள் வாங்கிட்டேன்.
சரி.
நல்லா இருக்கு.
ஆ
ஆமாம், அட்டை போறாது,
புரியல என்னது?
காதுல எதுவும் போறாதான்.
பூச்சி போறாது, பூச்சி போறாது.
ஆ ஆ சரி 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 சரி.
நிம்மதியாக தூங்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதுக்காக தான் அதுக்காக தான் அது வாங்கினது.
சூப்பர், பூச்சி போறாது.
சரி சரி, பத்திரம் பத்திரமா வச்சுக்கோங்க.
அது கொஞ்சம் கீழே இறக்குப்பா நெத்தியாண்டா, அவ்வளவுதான்.
ஓகேவா? கரெக்டாகுதா?
மனமார்ந்த நன்றி. ஓ நம
அருணாசல ஈஸ்வரியின் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் இவற்றில் மென்மேலும் உயர்ந்து வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் அமையுமாக. இந்த அன்னதானம் வழங்கியவர்கள் குடும்பமும் சிறுவர்கள் இருந்தால் அவர்கள் கல்வி செல்வம் அனைத்தும் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அற்புதமே அதிசயமே அருவுருவான அம்பலனே. எல்லா பிறப்பும் பிறந்தேன் தெளிந்தேன் எம்பெருமானே, மெய்யாலே உன் பொன்னடி கண்டு வியந்தேன் சிவனே. மெய்யாலே உன் பொன்னடி கண்டு வியந்தேன் சிவனே. இதயங்களில்லா மனிதரைக் கண்டு இறைவனே இல்லை என்றிருந்தேன். ஈசனே உந்தன் திருவருள் கண்டு எண்ணத்தை மாற்றிக் கொண்டேன், என் எண்ணத்தை மாற்றிக் கொண்டேன். எல்லா பிறப்பும் பிறந்தேன் தெளிந்தேன் எம்பெருமானே, மெய்யாலே உன் பொன்னடி கண்டு வியந்தேன் சிவனே. எல்லா பிறப்பும் பிறந்தேன் தெளிந்தேன் எம்பெருமானே, மெய்யாலே உன் பொன்னடி கண்டு வியந்தேன் சிவனே. மெய்
ம், கரெக்டாக இருக்கா தாத்தா?
ஆ, டைட்டாக இருக்கு,
கரெக்டாக இருக்கா? டைட்டாக இருக்குதா? இங்கே கைட்டுங்க, கைட்டுங்க,
ரொம்ப டைட்டாக இருக்கு.
இது போடுங்க. அதுதான் இங்கேயே போட்டு செக் பண்ணுங்க. என்ன சாமி, நீங்களும் செக் போட்டு செக் பண்ணிடுங்க.
போதும், வந்துடும், கரெக்டாக இருக்கும்.
இப்படி வந்து நைனா, இப்படி வந்து நைனா, இப்படி வந்து இப்படி வந்து நைனா.
கிட்டே ஐயா.
உங்களுக்கு ஐயா நமச்சிவாயம்.
முழு முழு முழு.
இல்லை, மோகனதாஸ் ரத்ன சபாபதி அவங்க சார்பாக தொண்ணூறு பேருக்கு இன்னைக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. மோகனதாஸ் ரத்ன சபாபதி அவங்க பிறந்த நாள்.
சரிங்க. மோகனதாஸ் ரத்ன சபாபதி அவங்க பிறந்த நாளைக்கு அவங்க நீடூடி சௌக்கியமாக நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கணும் அவங்க.
ரத்ன சபாபதி, ஆமா, அவங்க பிறந்த நாள்.
இது அடியார்களுடைய ஆசீர்வாதம், அண்ணாமலை உண்ணாமலையுடைய ஆசீர்வாதம்.
ஓம் நமச்சிவ, ஓம் ஓம் நமச்சிவ, ஓம் நமச்சிவ, ஓம் நமச்சிவ, நமச்சிவாய.
அவங்க அன்னதானம் கொடுத்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. குல்லா பத்திரம்.
ஆ சரிங்க.
ஆ, பத்திரம் வச்சுங்க போங்க.
இதுக்கு
ம்
இந்த அடிப்பாக எத்தனை இது மாதிரி ஒன்று போட்டு கொடுத்தீங்க.
ம் சரி, நான் வாங்கி தரேன், வாங்கி தரேன். இதே மாதிரி ஒரு ஸ்டிக்கு ஒன்று ஹைட்டாக வேணுமா?
ஹைட்டெல்லாம் இல்லை, ஹைட்டு வேண்டியதில்லை.
ஆ
இந்த ஓட்டை இருக்குது, ஓட்டையில் பூசி பண்ணி
ஆ என்ன இதே மாதிரி வேணுமா?
இருக்கு சாமி. இதுக்கு
இந்த குச்சி இருக்குதுல்ல, இந்த குச்சியை இதே மாதிரி ஒரு ஸ்டிக் ஒன்று வாங்கி தரேன்.
ஆ அப்படியா?
ம் என்ன இது அடிப்பாகத்தில் போடுறது அந்த இது கிடைக்குமான்னு தெரில, இதே மாதிரி ஒன்று வாங்கி தரேன். சரியா?
போய் வரேன்.
போயிட்டு வாங்க.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
கொஞ்சம் சரியா இருக்கா?
நல்லா இருக்கா?
மனமார்ந்த நன்றிகள்.
நமச்சிவாய்.
ஓ நமச்சிவாய.
தாத்தா இந்தா தாத்தா உங்களுக்கு தார்பாய் எத்தனை வந்து கொடுத்தானா?
ஆ, அந்த கொசு வலை மேலே கட்டிக்கிறோம்.
தார்பாய் கொடுத்தானா? கொடுத்துட்டானா?
ஆ, கட்டின பிறகு கொஞ்சம் மாறி ஆகுது அந்த கொசு.
சரி சரி. அதனால தான் அதனால தான் அவனை எத்தனை போய் குடுறா பாட்டி. இப்படி வந்து இப்படி வந்துரு, சாத்திடலாம்.
ம் ஆமாய்யா.
அதனாலதான் பாட்டிக்கிட்ட எடுத்துன்னு போய் முதல்ல குடுறா, வீடு ஒழுங்குது ஒழுங்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு அவனை சொல்லி அமிச்சேன். அது
அப்படியா? அவன் மேலே இந்த கொசு வலை மேலே கட்டிட்டு ஆயா அப்படின்னா அது மேலேயே கட்டிட்டான்.
சரி சரி
கீழே கொசு வலை அது மேலே கட்டிக்கிறான்.
சரி சரி
அந்த மூஞ்சியெல்லாம் சுட்டு போட்டால் ஒழுவாத, கட்டந்த ஒழுவாத, அதெல்லாம் அங்கே இருக்க இருக்கிறதுக்கு சரி வரலன்னு இப்படி வந்துட்டான்.
சரி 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 சரி
இப்படி பார்த்துட்டு போகலாம் அப்படி. அது இப்படி போகக்கூட இப்படி நான் ஓடிட்டான் நின்று சரி பிள்ளை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தாய்யா.
சரி பாட்டி பாட்டி சரி, பத்திரம் பத்திரம்.
ஆ போயாத்தா.
இந்த குல்லா பனிக்குல்லா வாங்கிக்கோ.
ம் நல்லா
பா பாட்டிக்கு போட முடியாது, முடி அவ்வளோ
ஏன் போடலாமே
நல்லா இரு சாமி.
வச்சுட்டு.
பாட்டி? பனிக்குல்லா போட முடியுமா உன்னால?
போடுவோம், காட்டுக்கா பார்ப்போம்.
பனிக்குல்லா கொடுங்க, இங்க போடுவாங்க.
இல்லை சடையை இப்படி மேலே போட்டுக்கின்னு குல்லா பருப்பு போட்டுக்குவான். சடையோடு போடுறதுன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கணும். சடை இல்லாத போடுறதா போட்டுக்குவான். தீபத்துக்கெல்லாம் எங்கேயும் வெளியே வரலப்பா, வீட்டு இடம் பாரு.
ம் ஐயா போயிட்டு வாங்க. நமச்சிவாயம். இந்த இது முழுசா நீ ஏற்கனவே ஒரு வாட்டி போட்டு வந்தல, முழுசா போட்டுன்னு இருப்ப அந்த மாதிரி இது.
ம் போயிட்டு வாங்க ஐயா. ம் ம் ஆமாம், ஒரு பையன் ஒருத்தர் கொடுத்தாங்க, சாமியார் தான் கொடுத்தாரு ஒரு போ.
இந்த ஆ ஆமாம் ஆமாம், அட்டைக்குது அட்டைக்குது இது.
ம்
இந்தா
இது சடை போட்டுக்கிறேன், வீட்டில் இருக்கிற போட்டு.
ஆ போட்டுக்க பாட்டியா.
ம் பார்க்கலாம், உங்களை பார்க்கலாம் அப்படின்னு இப்படி அங்கே வீட்டில்.
சரி சரி பாட்டி, பார்க்கணும்னு வரைய ஞாபகம் வச்சுக்கினேன்.
ம் ம் பார்க்கணும் கொடுத்துட்டு வரக்குள்ள நான் வந்து பார்க்கறது இல்லை பிள்ளைங்களா.
சரி பாட்டி, சரி சரி பாட்டி,
நான் வந்தேன் ஐயா. அந்த பாசம் விடாத ஐயா, பிள்ளை பாசம்.
சரி பாட்டி, நல்லா இரு நல்லா இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் நல்லா இருப்பேன் ஐயா.
உனக்கு உடம்பு இல்லாமல் எந்த குறையும் இல்லாமல் இரு போதும்.
ம் அதெல்லாம் எந்த குறையும் இல்லை ஐயா.
சரி, ஓம் நமச்சிவாய.
எல்லாம் நல்லா இருக்கணும்ப்பா, வாழ்க வளமுடன்.
ம்
இப்படி மட்டும்.
தலையில தேடு. சரி பாட்டி, போயிட்டு வா, பத்திரமா பாட்டி.
ம் போய் அத்தா.
சரி, பத்திரமா போயிட்டா, பத்திரமா போயிட்டா, பத்திரமா போயிட்டா.
ஆ போயிட்டு வரேன்ப்பா.
அடியாமலை போகிறேன், மாத்திரை மெயின் வேணும் அதுக்கு.
சரி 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 சரி, இந்தா போட்டுக்கோ, போயிட்டா போயிட்டா.
ஆ நமச்சிவாய சிவா சிவா. ம்.
அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தை வேறுபாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போல அகமும் அகிலமாயிருப்போம் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறையாய் அமர்வித்ததன் கொல் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. இப்படி தப்புனையே நினைத்தாய் இனி யாரிருப்பார் அருணாச்சலா. நீந்திடும் அன்னை தெரிதருள் புரிவோ இதுவோ உனதருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. உன்னையே மாற்றி ஓராதுளத்தின் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா.